தேனூறும் தேவாசகம் என்று ஏன் சொல்லுகிறோம், தேவாரம் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், தேவார பாடல்கள் அத்தனை அற்புதமானவை. அது வெறும் பக்தி பாடல்களாக மட்டும் நாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அதனால்தான் அந்த தேவாரத்தை நான் இன்றைக்கு பேச எடுத்துக் கொண்டிருக்கிறேன். தேவாரத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பல உளவியல் தத்துவங்கள் இருக்கிறது. அதை சொல்லத்தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நாவுக்கரசர் பாடிய பாடல் மிக அற்புதமான பாடல் ஒன்று இருக்கிறது. ஐயா கம்பன் கலைக்கூடத்தின் தலைவர் மருத்துவர் ஐயா வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐயா வாங்க ஐயா. ஐயா.
தேவார பாடல்ல நாவுக்கரசர் பாடிய ஒரு பாடல், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. இது எந்த இடத்துல பாடப்பட்டதுன்னா, திருநாவுக்கரசரை கொண்டு போய் சுண்ணாம்பு காலவாயில வச்சுட்டாங்க. அவர் சமணத்துக்கு எதிராக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக, அவர் சைவர், அதனால கொண்டு போய் அவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக கொண்டு போய் சுண்ணாம்பு காலவாயில அடைச்சிட்டாங்க. ஒரு வாரம் அங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டார் மன்னர், சொல்லிட்டார். அந்த மாதிரி ஒரு வாரம் கழித்து மறுபடியும் போய் கதவை திறக்கிறாங்க. ஆனால் நாவுக்கரசர் எப்படி உள்ள போனாரோ அதே மாதிரி வெளியில வந்தார். எல்லாருக்கும் புரியல, எப்படி சுண்ணாம்பு காலவாயில உள்ள போனவர் ஒரு நாள் தாக்கு பிடிக்கலாம், ஒரு வாரம் எப்படி அவரால் தாக்கு பிடிக்க முடிந்தது அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்னதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, இந்த பாடல் தான். நான் உள்ளே போய் இருந்த போது எனக்கு மாசில் வீணை வீணை நாதம் கேட்டது. மாசில் வீணையும் மாலை மதியும், நல்ல மாலை வேற நேரத்துல தென்றல் காற்று அப்படியே தவழ்ந்து வந்தது. இதெல்லாம் ஏன் வந்தது, எப்படி வந்துச்சுன்னா, ஈசனுடைய பெயரை நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், அதனால் எனக்கு ஒன்றும் ஆகவில்லை அப்படின்னு தான் சொல்றார். இதை நம்ம எப்படி அதை பார்க்கலாம்னா, நம்ம என்ன கருத்தை உட்கொண்டிருக்கிறோமோ அந்த கருத்தாகவே நாம் மாறுகிறோம். இன்னைக்கு உளவியல் பேசுகிறார். உளவியல் தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அது மாதிரி ஆகிவிட முடியும் அப்படிங்கிறது தான் பேசுறாங்க.
நாம இறைவன் அப்படின்னு நினைச்சு அவர் நாவுக்கரசர் போய் இறைவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருந்தார், அதனால அவருக்கு எதுவும் ஆகல. அதே மாதிரி நாம் எதை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நான் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைச்சோம்னா நான் நல்லா இருக்க போறோம். இதுதான் இன்றைய உளவியல் துறை பேசுகிறது. இந்த உளவியல் ரீதியான இந்த கருத்துக்களைத்தான் நம்முடைய தேவாரம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நம்ம தேவாரத்துல சில பாடல்கள் என்ன நமக்கு புகட்டுகின்றன அப்படின்னு பார்க்கும்போது, நம்மை எப்படி நாம் வழிநடத்தி கொள்வது, நம்முடைய சிந்தனையை எப்படி நாம் மாற்றிக்கொண்டு அதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் உள்ள மிகப்பெரிய தத்துவம். இதே மாதிரி தான் இன்னொரு பாடல், சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தட கைதொல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. அதே மாதிரி தான் நாவுக்கரசர் தூக்கி நல்ல கல்லில் கட்டி கடல் தூக்கி போட்டாங்க. கடல்ல போட்ட நாவுக்கரசர் அப்படியே எழும்பி மேலும் வந்தார் அப்படிங்கிறது பாடல். இதுவும் அதே தான். ஏன்னா இறைவனுடைய நாமத்தை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்ததுனால நாவுக்கரசர் அந்த மாதிரி அவருக்கு நடந்தது. அதே மாதிரி நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சிந்தனையில சில சொற்களை சில நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையில அது நடக்கும், அது மிக சிறப்பாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உள்ள பாடல்ல தத்துவம். இந்த மாதிரி நாவுக்கரசர் இன்னொரு முக்கியமான சொல்றார். ஏன்னா அதாவது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில எப்படி நாம் நடந்து கொண்டால் இறைவனை அடைய முடியும். நாவுக்கரசர் நேர கைலாயத்துக்கு போகணும்னு போறாரு. அப்ப இறைவன் என்ன சொல்றாரா, நீ கைலாயத்தெல்லாம் வர வேண்டாம், திருவாரூருக்கு போ, நான் உனக்கு அங்கு காட்சி தருகிறேன்னு சொல்றாரு. அங்க பாடுற பாட்டு, கோளிலம் கண்ணியினானை பூந்துகிலாலும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாடா வருவேன் ஆழி வளகன்றைக்கும் ஐயாட என்ற போது கோழி விடையாடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். என்ன சொல்றாரு, நீங்க சிவனையும் பார்வதியும் பார்க்கறது கைலாய மலைக்கெல்லாம் போக வேண்டாம், நீங்க நல்ல கணவன் மனைவியாக சிறப்பாக வாழ்க்கை நடத்துபவர்களை பார்த்தால் சாட்சாத் சிவனையும் பார்வதியும் பார்த்ததற்கு சமம். நாவுக்கரசர் சொல்ற பாட்டு அப்படித்தான். நல்ல வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையில நல்ல கணவனும் மனைவியுமாக வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறவர்களை பார்த்தாலே போதுமா, நீங்க கைலாயத்துக்கு போக வேண்டியதே இல்லை. வாழ்வதற்கு நீங்க எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்முடைய வாழ்க்கையில நாம சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தால் அதை விட வேற எதுவும் இல்லை. அப்படிங்கிறனாலதான் நம்ம ஏன் இதை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறோம், தேவாரத்தை பத்தி பேசுற காரணமே நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் பேசுகிறது. அது பக்தி அப்படிங்கிற அது ஒரு கோணத்துல பார்த்தாலும் நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் அமைத்துக் கொள்ளலாம், சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் அது.
இது நாவுக்கரசர் பாடினது. அடுத்தது ஞானசம்பந்தரும் பாடு. ஏன்னா தேவாரம் என்பது அந்த மூன்று பேர் பாடு, மாணிக்க திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர், சுந்தரர், இந்த மூன்று பேரும் பாடிய பாடல் தான் தேவார பாடல். அடுத்தது வந்து ஞானசம்பந்தர் பாடுறார். ஞானசம்பந்தர் ரொம்ப குழந்தையாக இருந்தவரை பாடினவர், ஞான குழந்தைன்னு சொல்றது. அவர் பாடுற பாடல்களுமே எல்லாமே நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வாறு அமைத்துக் கொள்வதற்கு வழிமுறை என்பதை பற்றி தான் பேசுகிறார். தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றேன்னு தேவார பாடல் ஞானசம்பந்தர் பாடுறது. அவர் குழந்தையாக இருக்கும்போது பசியில் அழுகிறார். அப்ப வந்து இறைவன் இறைவி வந்து அவருக்கு பால் ஊட்டினார்கள் அப்படிங்கிறது. பசித்தவனுக்கு யாராவது ஒருத்தர் சோறு ஊட்டுவார்கள் அப்படிங்கிறது தான் அது உள்ளது. நீங்க அதுக்கு இறைவனே வர வேண்டியதில்லை. இன்றைக்கும் இங்கே நடக்கிறது. எத்தனை பேர் எத்தனையோ பசித்தவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய கம்பன் கலைக்கூடத்துல கௌரி சங்கர்னு இருக்கிறாரு. எத்தனை பேருக்கு அவர் இன்னைக்கு வரல அவரு, ஆனா அற்புதமான அவர் தொண்டு செய்து கொண்டிருக்கிறாருங்க பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. அப்ப பசித்தவர்கள் எங்கேயோ ஒருவர் எனக்கு பசிக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு சோறு ஊட்ட ஏதோ தர்ம உள்ளம் கொண்டா நிறைய பேர் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நீங்க பக்தி இலக்கியம் சொன்னாலே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அது மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறதான் பொதுவான நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் உண்மையில பார்த்தோம்னா அந்த மாதிரி இல்லை. அதை நான் சொல்வதற்காக தான். ஏன்னா ஞானசம்பந்தர் பாடிய பாட்டு கோளறு திருப்பதிகம் சொல்லி பாடல் பாடுறாங்க, அத்தனையுமே நீங்க மூட நம்பிக்கையிலே வேண்டான்னு சொல்றாரு. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி மாசர் திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டு முறை ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. நல்ல நாள் கெட்ட நாள்னா எதுவும் கிடையாது. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி அத்தனை பேர் நல்ல, எத்தனை நாள் நல்ல நாள் தான். அஷ்டமி நவமி ஒன்றும் கிடையாது. யாரும் ஞானசம்பந்த தேவாரத்துல அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இருக்கிற ஜோசியர்கள் தான் அதை அப்படியே மாத்தி இந்த நாள் சரியில்லை அந்த நாள் சரியில்லைங்கிறாங்க. அற்புதமான தேவார பாடல்கள்ல இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. என்பொடு கொம்படாமை இவை மாவிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறு முடனாயினார்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்வர்க்கு மிக. இந்த நவக்கிரகங்கள், அது சனி பிடிச்சிருக்கு எனக்கு ஏழரை சனி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அந்த பாட்டுல இருக்கு. எந்த ராகு கேது எதுவும் கிடையாது. நல்ல செப்பில முளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறும் செல்வனடைவார் ஒப்பில மதியும் அப்பு முடிமேல் அணிந்து உளமே புகுந்ததனால் வெப்படு குளிரும் வாதம் மிகையான வித்தும் மிகையான வந்து நிலையே அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் மிக. நீங்க இறைவனை நினைத்து நீங்க பாட்டுக்கு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கபம் சளி எந்த விதமான வாதம் எதுவுமே வராது அப்படிங்கிறது தான். அதாவது என்ன நம்ம செய்யணும்னா, நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்க வலியுறுத்துறாங்க. கொத்தல குரடியோடு விசயற்கு நல்கு குணமாய வேடவிதன் மத்தமும் மதியும் நாகம் முடிமிழந்து உளமே புகுந்ததனால் புத்தரோடு அவனை வாதில் அழிவிக்கும் மன்னன் திரு சம்மேதனமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாருக்கு மிக. எப்படிதான் இருக்கு எல்லா பாட்டுமே அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் விட தேனமர் பொழில்கொள் ஆலை விலை சென்னல் துணி வல செம்பன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞானமுனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசை ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் நீங்க இந்திரலோகத்துல
அரசாழ்வார் ஆணையெனவே.
அரசாழ்வர் ஆணை நமதே. நாங்க இவங்கெல்லாம் இந்த இறைவனை யார் நல்லா பாடிக்கொண்டிருந்தும் பேசிக்கிருந்தா அவங்கெல்லாம் அரசாழ்வர்னு சொல்லி அன்னைக்கே அரசாணை பிறப்பித்தவர் ஞானசம்பந்தர். இந்த பாட்டுக்கு என்ன கூடுதல் சிறப்புனா, நம்முடைய புதிய நாடாளுமன்ற கட்டடம் அந்த கட்டடம் திறக்கப்பட்ட போது பாடப்பட்ட பாடல் இந்த பாட்டு, தேனமர் பொழில்கள் ஆலை விலை சென்னல். அப்போ நம்முடைய பெரியோர்கள்லாம் நல்லதான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய தேவார பாடல்கள் நம்ம அதை புரிஞ்சுக்கல. அதை நன்றாக புரிந்து கொண்டால் வாழ்க்கையிலே மிக நல்ல முன்னேற்றத்தையும் உயர்வையும் நாம் காண முடியும். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படியே தான் பாடுறார். எல்லா பாடலும் தேவார பாடல் பூரா. அவரு இன்னும் சொல்ல போனா இறைவன் மேல கோவிச்சுக்குவார். மீளா அடிமை உமக்கே ஆளாய்ப்பிறை வேண்டாதே மூலாத்தீ போர் உள்ளே கலந்து முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார்த்தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாந்திருப்பி திரு ஆரூர் வாழ்ந்து போதீரே. அவர் என்ன பண்றாரு, இறைவனுக்கு கொடுத்த சத்தியத்தை மீறுறார். மீறினதுனால ரெண்டு கண்ணையும் பறிச்சுட்டார். கண்ணு போச்சு சுந்தரருக்கு. அப்போ காமாட்சி அம்மனை போய் பார்க்கிறாரு. காமாட்சி அம்மன் சொன்னா இறைவனுடைய இடப்பாகம் என்னது, அதனால ஒரு கண்ணை நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கண்ணு கொடுத்துட்டார். இன்னொரு கண்ணு குருடா இருக்கு. போய் கேட்கிறார் ஈசன்ட்ட, அதெல்லாம் கிடையாது, நீ சத்தியத்தை மீறே உனக்கு கிடையாதுன்ட்டார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, அடியார்கள் வந்து தங்களுடைய இன்னல்களை கஷ்டத்தை சொன்னா அதை தீர்த்து வைக்க வேண்டியது உன் வேலை. அதை விட்டு போட்டு முடியாதுன்னு சொன்னா நீ என்ன அது, நீ அப்படியே அப்படியே வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இறைவனுக்கே சாபம் கொடுக்குற மாதிரி பேசுறார். ஆனால் என்னன்னா, இறைவன் மேல் அவர்கள் கொண்ட காதல், அவர்கள் அந்த இறைவனுக்கும் அவருக்கும் இருக்கிற ஒரு சிறந்த நட்பு அப்படின்னு தான் சொல்றாங்க. நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நம்முடைய கஷ்டங்களை இறைவன்ட்டு போய் சொல்லும்போது ஒரு ஒன்றும் செய்யலையே, நான் இத்தனை கஷ்டப்படுறேன்னா, நான் சாமி கும்பிட்றேனே, எனக்கு உண்மையை செய்ய மாட்டேங்கிறாருன்னா, நீங்க தேவார பாடலும் சரி, ஆன்மீகத்துல எத்தனை பார்த்தீர்கள் என்றாலும் கஷ்டம்னு வரத்தான் செய்யும். இறைவன் உங்களுக்கு தரத்தான் செய்வான். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க அந்த கஷ்டத்தை உணர்ந்து அதை எப்படியெல்லாம் சமாளித்து வெளியே வருகிறீர்களோ அப்போது உங்களுடைய திறமை வெளியே தெரிய வரும். இந்த உங்களுடைய மறைந்திருக்கிற திறமையை வெளியே கொண்டு வருவதற்கு இறைவன் செய்கிற ஒரு சிறு முயற்சி என்பதை நாம் எடுத்துக்கொண்டால் எல்லாம் அற்புதமாக இருக்கும். இதுதான் நம்முடைய தேவாரம் சொல்லுகிற கருத்து. இதை நாம் முழுமையாக உணர்ந்து அதன்படி செயல்பட்டால் வாழ்க்கையிலே இன்புறலாம், மகிழ்ச்சி பெறலாம். நன்றி, வணக்கம்.
ஐயா மகிழ்ச்சி.